இது எல்லாத்துலயும் ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுக்க போற கப்பு. இத நீ எப்படியாவது ஜெயிச்சாகணும் சந்தியா. சொல்லு சந்தியா, எனக்கு நம்பிக்கையை கொடு. நீ கண்டிப்பா அந்த கப்பை ஜெயிப்ப இல்ல? உன்னோட அத்தையோட ஆசையை நிறைவேத்துவ இல்ல? சொல்லு சந்தியா, பதில் சொல்லு. உன் அத்தையோட ஆசையை நீ நிறைவேத்துவ இல்ல? இந்த கப்பை எப்படியாவது ஜெயிப்ப இல்ல?
அத்தை,
இங்க பாருமா, இது பெஸ்ட் கேடட் டிராஃபி. இந்த அகாடமியோட கௌரவம். இந்த டிராஃபி ஒவ்வொரு ஆபீசருக்கும் அவங்க வாழ்க்கையில கிடைக்கிற பெரிய கௌரவம். ஆனா இது ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும். எல்லார விட சிறப்பா இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். வாழ்நாள் முழுக்க இதை அவங்க பார்க்கும் போதெல்லாம் ட்ரைனிங் டைம்ல அவங்க கூட இருந்த மற்ற ட்ரைனிங்ஸ் எல்லாம் உடம்பளவுலையும் மனசளவுலையும் மிக சிறந்தவங்களா இருந்தோன்னு தெரியும். புரிஞ்சுதுங்களா?
என் மருமக இந்த கப்பை கண்டிப்பா ஜெயிப்பா, கண்டிப்பா ஜெயிப்பா. என் மருமக ரொம்ப புத்திசாலி. எல்லா பேப்பர்லயும் என் மருமகளோட போட்டோ வந்திருக்கு தெரியுமா? என் மருமக அவளோட ஊர்ல பெரிய பெரிய காரியங்கள்லாம் செஞ்சிருக்கா.
கண்டிப்பா உண்மையான ஈடுபாடு இருந்தா எல்லாமே சாத்தியம்தான். என்னோட ஆசீர்வாதம் உனக்கும் உன்னுடைய மொத்த குடும்பத்துக்கும் இருக்குமா. சரிம்மா, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். மெஸ்ஸில் சாப்பாடு பன்னெண்டு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான். நீங்க கரெக்ட் டயத்துக்கு போயிடுங்க.
இங்க பாரு சந்தியா, நீ நல்லா உட்கார்ந்து படி. படிப்புல கண்டிப்பா நீ எல்லாரையும் தோக்கடிச்சிருவ. ஓட்டப்பந்தய வச்சா கூட நீ நம்ம தெருவுல இருக்கிற எல்லா பொம்பளைங்களையும் கூட தோக்கடிச்சிருவ.
சரோஜா, ஆனா போட்டி நம்ம தெருவுல இருக்கிற பொம்பளைகளோட இல்லையே. இவ போட்டி போடுறவங்க நம்ம சந்தியா மருமக மாதிரி திறமையானவங்க, புத்திசாலிங்க. இவ்வளவு மாதிரியே எல்லா பரீட்சையும் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கவங்க. இதுல ஆம்பளை பொம்பளை எல்லாருமே ஒண்ணுதான். இதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை.
அதனால என்ன, எதிரில் யார் இருந்தாலும் சரி, சந்தியா உண்மையான ஈடுபாட்டோட முயற்சி பண்ணானா பெரிய பெரிய கஷ்டங்கள் கூட சர்வசாதாரணமாயிடும்.
சந்தியா மட்டும் நினைச்சான்னா கண்டிப்பா அவ இந்த கப்ப ஜெயிப்பா. அவ அவளோட கனவை நனவாக்க எத்தனையோ விதமா உழைச்சிருக்கா. இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டான்னா இந்த கப்ப அவ கண்டிப்பா ஜெயிச்சிருவா. இங்க பாருமா, நம்ம ஊர்லயே உனக்கு டியூட்டி கிடைக்கணும்னா நீ இந்த கப்ப கண்டிப்பா ஜெயிச்சாகணும். ஏன்னா நீ இந்த கப்பை ஜெயிச்சாதான் உன்னால உன் குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து வாழ முடியும். எனக்கு நீ கொடுத்த சத்தியத்தையும் உன்னால காப்பாத்த முடியும்.
நான் உங்களுக்கு சத்தியம் பண்றத, என்னோட வேலைனால என்னைக்குமே இந்த வீட்டோட மூத்த மருமகங்கிற என்னோட பொறுப்புல இருந்து நான் தவற மாட்டேன்.
சரோஜா.
இல்லைங்க, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது தான் நல்லது. ஒரு பழமொழி கூட இருக்கே, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு. நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்க போறது ஒன்னே ஒண்ணுதான், என்னோட மருமக இந்த கப்ப கண்டிப்பா ஜெயிக்கணும்.
அம்மா, அம்மா சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சு.
சரி சூர்யா, வாங்க போலாம்.
சந்தியா, உங்க முகத்துல இந்த சிரிப்பு எப்பவும் அப்படியே இருக்கணும். ஏன்னா இந்த சிரிப்புல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த ட்ராஃபியை நீங்க தான் ஜெயிப்பீங்க. வாங்க, சாப்பிட டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏன்னா இன்னைக்கு விட்டுட்டா பதினோரு மாசத்துக்கு அப்புறம் தான் ஒன்றா சாப்பிட முடியும்.